நல்ல நேரத்திலிருந்து இன்றைக்கி வந்து நம்ம உளுந்தங்களி எப்படி கிண்ட போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வந்து ஓவர் நைட்டில் ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஊற வச்சுருக்கேன். தொலியோடு இருக்கக்கூடிய உளுந்து தான் எடுக்கணும். நான் வந்து பச்சரிசிலாம் சேர்க்கலை, பச்சரிசிலாம் சேர்க்க மாட்டேன். இதுதான் வந்து குறுக்கு வலிக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் தொலி உளுந்தை அப்படியே தான் சேர்த்துருக்கேன். ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன். அடுத்து ஒரு கப் தேங்காய் பால். இது வந்து டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் சேர்க்குறேன். வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, ஓகேவா? ஆனால் தேங்காய் பாலில் நிறைய நன்மைகள், அதிகமான நன்மைகள் இருக்குது. ஸோ எடுத்துக்கிறது நல்லது தான். குட்டீஸ்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், இது ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால், ஏன்னா இந்த உளுந்து வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். ஸோ நம்ம வந்து அதில் கருப்பட்டி சேர்த்துட்றோம் இல்லையா, நல்லெண்ணையும் சேர்த்துட்றோம் இல்லையா, இந்த தேங்காய் பால் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். முட்டை 2 நாட்டுக்கோழி முட்டை தான் எடுத்திருக்கேன், வேறு சாதா முட்டை எடுக்காதீங்க, சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, வாங்க நம்ம வந்து எப்படி களி கிண்டலான்னு சொல்லி பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு இப்போ வந்து கருப்பட்டியை வந்து பாகு காய்ச்ச போகிறேன். அதாவது பாகுனா ரொம்ப கம்பி பதம்லாம் கிடையாது. இதை உடச்சி தண்ணி, கம்மியான தண்ணி சேர்த்து நான் கொதி விட போகிறேன். என்ன மெஷர்மெண்ட்டு எல்லாமே நான் சொல்லித்தரேன். இந்த கப்பு இருக்குல்லையா, ஒரு கப் பால் எடுத்திருக்கேன் இல்லையா, இந்த கப்பில் இந்த இது என்னென்னா கால் கப்பு தான் உளுந்து எடுத்திருக்கேன், ரொம்பலாம் எடுக்கலை. கால் கப்பு உளுந்துக்கு ஒரு கப் பால், 3 கப்பு கருப்பட்டி பாவு. இதுதான் மெஷர்மெண்ட்டு, வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம எந்த அளவு எடுக்கமோ உளுந்து அதுலேருந்து 4 கப்பு தண்ணி தான் சேர்த்து நம்ம காய்ச்சணும். அது எப்படி கிண்டணும் என்னன்றதை நான் காட்டுறேன். ஓகே வியூவர்ஸ், வெயிட் பண்ணுங்கள், நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். வியூவர்ஸ் பாருங்கள், நான் கருப்பட்டியை வந்து இந்த அளவு தான், இதுக்கு மேலெல்லாம் தேவையில்லை, இந்த அளவு இருந்தாலே போதுமானது. நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அளவு போதும். இதை வந்து வடிகட்டணும், மண் துகள் இருக்கும், ஸோ அதனால் வடிகட்டணும். இப்போ வந்து நான் உளுந்தை வந்து எப்படி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிருக்கேன்னு பாருங்கள், நல்லா அரைச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து முட்டை, அந்த உளுந்து அரைச்சி வச்சுருக்கிறது, அப்புறம் நல்லெண்ணெய், தேங்காய் பால், இந்த கருப்பட்டி பாகு எல்லாத்தையுமே இந்த சட்டியில் ஒன்னடியாக நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் மட்டும் நம்ம ஸ்டார்டிங்கில் கம்மி கம்மியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 25 மில்லி 25 மில்லியாக தான் நம்ம சேர்க்கணும். ஃபஸ்ட்டு கலக்கும்போது ஒரு 25 மில்லி போட்டுருவோம், 25 மில்லி போட்டுருவோம். போட்டு நல்லா கிண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் குக்காக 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 நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே வரணும். அந்த 200 மில்லியுமே முடிஞ்சதுக்கு அப்புறத்துலேருந்து நம்ம கைவிடாமல் கிண்ட கிண்ட நம்ம போட்ட எண்ணெய் எல்லாமே வெளியில் கக்கிரும். ஸோ நான் 200 mlயுமே போட மாட்டேன், ஒரு 50 மில்லி வச்சுருப்பேன். என்னென்னா நம்ம களி கிண்டி முடித்ததுக்கப்புறம் சாப்பிடும்போது அந்த நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிட்டா இன்னுமே நல்லாயிருக்கும்.
பாருங்கள், நான் வந்து தேங்காய் பால், அந்த உளுந்து அரைச்ச உளுந்து, 2 முட்டை. பாருங்கள் நான் எவ்வளோ நல்லெண்ணெய் சேர்க்குறேன்னு. அவ்வளோதான், ரொம்பலாம் இல்லை, அவ்வளோதான். இது வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணணும். இப்போ அந்த கருப்பட்டி பாகை வடிகட்டிடலாம். நான் கருப்பட்டியும் சேர்த்துட்டேன், நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ வந்து நான் ஃபுல் ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு வைக்க போகிறேன். அடுத்து வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம ஸ்லோவில் வச்சுக்கலாம். ஆனால் எக்காரத்தை கொண்டும் நம்ம வந்து இந்த மாதிரி கிண்டுறதை விடக்கூடாது. இது கொஞ்சம் கை வலிக்கும் தான், பட் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணோம்னா தான் குறுக்கு வலி நல்லா கேட்கும், பேக் பெயின்லாம் வராது. அந்த நின்றுட்டே வேலை பார்க்காங்க பார்த்தீங்களா ஹாஸ்பிட்டல்லலாம், அவங்களுக்குலாம் வந்து இது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் இதை நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு ரெசிபி இது. ஸோ எல்லாருமே வந்து கற்றுக்கக்கூடியது. நிறைய பேருக்கு இந்த களினாலே என்னன்னே தெரியாது. அதாவது களி கிண்டி கொடுப்பாங்க அந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போவும் நம்மளால் இது பண்ண முடியும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இது பெரிய ஏதோ வேலை, இதுக்கு ஏதோ பண்ணணும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அது போக இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் வந்து வெளியில் மாவு வாங்கி ரெடி பண்ணுறாங்க. அதெல்லாம் வேண்டாம், அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இது ரொம்ப சிம்பிள். இதுதான் வந்து ரொம்ப ஹெல்த்தானது. நம்ம கடையில் வாங்குற மாவுலாம் வந்து கலப்படம் இல்லாமல் வராது, சரியா? அவங்க விற்கிற ரேட் கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னாலே வந்து அதில் கலப்படம் இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் வாங்கி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி தனி உளுந்து, முழு உளுந்து, கருப்பு உளுந்தை வாங்கி நனைய வச்சு அதை ஆட்டி பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு தான். இந்த கிண்டுறது மட்டும்தான் நமக்கு வேலை, சரியா? மற்றபடி எதுவுமே வேலை கிடையாது. இந்த கிண்டுறதுல தான் எல்லாமே இருக்குது. இப்போ எவ்வளோ தண்ணியாக இருக்குது. இப்போ நான் கிண்டுனதுக்கப்புறம் பாருங்கள், எப்படியும் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 3/4 மணி நேரம் ஆகும் இது வந்து இதாகிறதுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்களா தண்ணியாக. இது அப்படியே கட்டி ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இது சுக்கு பொடி. இது நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது. இதையும் இதோட சேர்த்து ஆட் பண்ணிடலாம். டேஸ்ட் வந்து நல்லா தூக்கலாக இருக்கும். சில கருப்பட்டியில் சுக்கு எல்லாமே கலந்துருக்கும், சில கருப்பட்டியில் வந்து கம்மியாக கலந்துருக்கும். ஸோ அதனால் இது வந்து நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணேன். கூட சுக்கு சேர்க்குறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். வந்து சுக்குக்கு வந்து செமீர தன்மை இருக்குது. ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நம்ம வந்து சுக்கு சேர்த்துக்கலாம், நல்லது தான். அஜீரணமாகாது இல்லையா, ஜீரணமாயிரும். ஃப்ரெண்ட்ஸ், கை விடாமல் கிண்டுங்க. கை விட்டுட்டிங்கன்னா கட்டி பிடிச்சிரும். நான் கிண்டுறேன், அடியில் எதுவுமே பிடிக்கல பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இங்க பாருங்கள், அப்படி இருந்துமே லைட் லைட்டாக பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பிடிக்கவே விடவே கூடாது.
நான் சுற்றி நான் வந்து பிடிக்க விடாமல் படுத்துருக்கேன். நடுவில் மிஸ் பண்ணிட்டேன் போல், தங்கி இருக்குது. இது நீங்கள் அரிசி சேர்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரிலாம் கிண்டவே முடியாது, கிண்ட முடியாது. டக் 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 அது சூடு பட்ட உடனேயே வந்து மாவாக திக்காக ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால தான் அதை சேர்க்காதீங்க. ஏன்னா இது வந்து நல்லா காய்ச்சணும். இந்த உளுந்தங்களி வந்து நல்லா கைவிடாமல் காய்ச்சணும். காய்ச்சினா மட்டும்தான் உளுந்தங்களி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்படி கிண்டியுமே அடியில் பிடிக்க பாருங்க. எடுத்துட்டேன், பிடிச்சதை எடுத்துட்டேன். அது கரண்டியில் ஒட்டி இருக்கு போல். இந்த பாருங்க, எங்கள் பாட்டிலாம் இப்படி தட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் வந்து 20 நிமிஷம் ஆயிட்டு 20 நிமிஷத்தில் எந்த அளவு கட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இன்னுமே கட்டியாகும். இப்போ வந்து நான் இதில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். அவ்வளோதான். இது வந்து இன்னுமே நிறம் மாறும், நல்லா நிறம் கொடுக்கும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒன்றுமே அடியில் ஒன்றுமே பிடிக்கல பாருங்க. நம்ம கிண்டுறதுல தான் எல்லாமே இருக்குது, அடியில் எதுவுமே பிடிக்காது. ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு வந்து கட்டியாக இருக்குன்னு பாருங்கள். நான் கைவிடாமல் கிண்ட போய் பாருங்கள், அடியிலலாம் பிடிக்கவே இல்லை. நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நான் ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன், ஃபுல்லாக வைக்கலை. சரியா? ஸோ ஸ்லோலேயே வச்சு பண்ணுங்கள். எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம இப்படியே ஆஃப் பண்ணி மூடி வச்சா கூட உறைஞ்சி நல்லா திக்னஸ் கிடைக்கும். பட் நம்ம வந்து இப்போது அந்த நல்லெண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், சைடில் எல்லாமே தெரியுதா? கிளியராக இல்லையோ? இந்த நல்லெண்ணெய் வந்து பிரில ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் லைட் லைட்டாக பிரில ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நல்லெண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இன்னுமே அந்த நல்லெண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்ததுன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இது வந்து கையிலலாம் தெறிக்கும், கொஞ்சம் கவனமாக தான் பண்ணணும். என்னென்னா அந்த எண்ணெய் இருக்கிறதுனால நல்லா தெரிச்சு தான் வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு கட்டியாக இருக்குன்ட்டு. ரெடி ஆகிட்டு, குக் ஆகிட்டு. பட் நான் எதனால் வச்சுக்கிட்டு இருக்கேன்னா, அந்த எண்ணெய் கக்குனா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு, அந்த கசப்பு தன்மை சுத்தமாகவே இருக்காது. ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் வந்து இவ்வளோ தான் போதும். இதோட ஆஃப் பண்ணி கூட நீங்கள் ஆற வச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த கட்டித்தன்மை இன்னுமே கட்டியாகும். சாப்பிட்றதுக்கு நல்லா அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நான் வந்து 1/4 கப்பு சேர்த்துருக்கேன் இல்லையா உளுந்து, நீங்கள் வந்து 1 டீஸ்பூன் சேருங்க. 1 டீஸ்பூனுங்கும் போது சின்ன பொரிக்கஞ்சட்டியில் கூட வச்சு கிண்டிடலாம்.
ஒரு டீஸ்பூன்லேயே வந்து உங்களுக்கு இந்த இருக்கு இல்லையா, இதிலே இந்த அளவுக்கு வேறு கிடைக்கும் களி. இதையே வந்து நம்ம 2 குட்டீஸ்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இதை வீக்லி ஒரு தடவை நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்து பழகிட்டீங்க அப்படின்னா போக போக வந்து அதை விரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்களுக்கு அதுவே வந்து லைஃப்பில் தொடர்ந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுசாக சாப்பிட்டாதான் அவங்களுக்கு பிடிக்காது. பட் இதை வந்து நம்ம ரெகுலராக வீட்டிலேயே குட்டீஸ்களுக்கே கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா பின்னாடி அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ வந்து எடுத்து சேவ் பண்ண போகிறேன். கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம களி ரெடி ஆகிட்டு நான் வேறு பவுலுக்கு மாற்றிட்டேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஃபுல்லாக நான் ஆற வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இந்த அளவு தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அல்வா மாதிரி இருக்கும் எடுத்து சாப்பிட்றதுக்கு. நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த நல்லெண்ணெயோடு இந்த களியை நம்ம இப்படி எடுத்து சாப்பிடணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம வெளியில் சாப்பிட்ற டிஷ்ஷை விட இது ரொம்பவே ப்ரிப்பேராக இருக்கும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செய்கிறதுக்கு முன்னாடி இந்த டிஷ்ஷு யாருக்காவது ஏற்கனவே தெரியும் அப்படின்னா அதையுமே கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். எனக்கு என்னோடய வியூவர்ஸ் ரொம்ப முக்கியம். உங்களோட கருத்துக்களை நான் வந்து அனலைஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு ஃபுல் சப்போர்ட் நீங்கள் பண்ணுங்கள், பண்ணணும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, take care.